எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் சின்ன பேர் உங்கள் கர்ணா. இப்போ எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில். இது வந்து திருக்கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க வருகின்ற எட்டாம் தேதி டிசம்பர், தமிழ் மாதம் கார்த்திகை இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. பாருங்கள், இந்த இது வந்து என்ன இடம்னா இது ஆயிரங்கால் மண்டபம். இது பார்க்க அபூர்வமான ஒரு கோவில், சிவன் கோவில், பழமை வாய்ந்த ஒரு கோவில். இந்த இடம் இந்த இடம் வந்து ரொம்ப நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன். காஞ்சிபுரத்தில் ஆயிரங்கால் மண்டபம். பா அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஒரு ஒரு கோவிலோட தூண்களும் பாருங்கள். ஆயிரங்கால் தூண் மண்டபம்.
அப்படியே நம்ம மேலே ஏற போகிற கலசம்லாம் காமிச்சிங்களா?
ஆ
சரி, இதுதான் வந்து கோபுரத்தில் வைக்க போகிற கலசங்கள்.
ஆமாங்க, பாருங்கள், ஆயிரங்கால் மண்டப தூணுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அதாவது இந்த ஜென்மத்தில் நாங்கள் பிறந்ததுக்கு இது ரொம்ப புண்ணியம்பா.
ஆமாம் ஆமாம், அந்த எங்களுக்கு கிடைச்ச காட்சி உங்களுக்கும் நீங்களும் பாருங்கள், மறக்காமல் ஆ இதை ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஷேர் பண்ணுங்க, அதான் முக்கியம். நான் நாலு பேருக்கு இது போய் சேர்ந்ததுன்னா, அதாவது எங்களுக்காக ஒன்றும் இல்லை, ஷேர் பண்ணும்போது எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம், பாருங்கள், இந்த பழம் நம்ம வந்து கோபுர உச்சியில் தான் நம்ம நிமிர்ந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கலசம் நம்ம கை பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அந்த சிவபெருமான் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த காட்சியை வந்து நம்ம அண்ணன் இட்டு வந்திருக்காரு இந்த கோயிலுக்குள்ளே. என்ன பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு ஒரு கலசத்துக்கு பாருங்களேன். பா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த ரூபா கலசம்லாம் கோயிலுக்கு மேலே உச்சியில் இருக்கு. ஆனால் இந்த கலசம் தொட்டு பா பா பார்க்குற பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்காரு சிவபெருமான். இந்த ஆயிரங்கால் மண்டபம், இந்த ஆயிரங்கால் மண்டபம் என் லைஃப்பில் நான் வந்ததே இல்லை. ஆனால் இப்போ வந்திருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ எல்லோரும் சிவன் பக்தருக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் வந்துடுங்க. வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி கார்த்திகை இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மறக்காமல் வந்துருங்க மக்களே. இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கால்தாள் வாழ்க. நன்றி, வணக்கம்.